இந்த உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல்லான cutting machine எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம கற்பனையிலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் தான் இந்த உலகத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த கட்டிங் மிஷினா பார்க்கப்படுது. அது என்னன்னா தண்ணீர். எஸ், ஆமாங்க, வாட்டர் தான் இந்த உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் cutting machine. தண்ணீரோட வேகத்தை அதிகரிக்க அதிகரிக்க உலகத்துல எந்த ஒரு ஹார்டான மெட்டீரியலா இருந்தாலும் கூட வாட்டரை பயன்படுத்தி சுலபமா அதை கட் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சிஎன்சி மிஷினால கூட கட் பண்ண முடியாத மெட்டீரியல் எல்லாத்தையுமே சர்வ சாதாரணமா வாட்டரை பயன்படுத்தி கட் பண்ண முடியும். ஸோ இது ரொம்பவும் ஈஸியான மெத்தடான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. தப்பி தவறி வாட்டர்ல கட் பண்ணும்போது நம்ம கை ஒரு செகண்ட் அந்த வாட்டர்ல பட்டாலும் கையே ரெண்டு துண்டா போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே ரொம்பவும் பாதுகாப்பான முறையில வாட்டர் கட்டிங் மிஷினை ஹேண்டில் பண்றது நமக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்க தினமும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்கன்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.